இவ்வளோ தண்ணியில் போய் எப்படி போக முடியும்? வயசாக்கிறவங்க போனால் பரவாயில்ல, ஒரு வயசாகி போனவங்களாம் இன்னைக்கு கண் ஆப்ரேஷன் பண்ணிக்கிறாங்கன்னா எப்படி இந்த தண்ணியில் கூட்டின்னு போக முடியும் சொல்லுங்கள்?
மழைக்காலம் ஆரம்பிச்சிருச்சு. மழைக்காலம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய வடிகால நாங்க தூர்வாரிட்டோம், அதுக்காக இவ்வளவு கோடி செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி நம்முடைய அரசாங்கம் சொல்லிட்டு இருக்க நிலையில இப்போ வாணியம்பாடி அருகே இருக்கக்கூடிய பாலாற்றுடைய கிளையாறுல வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்குங்க. அந்த தரைப்பாலமும் சேதப்பட்டிருக்கு. அதாவது என்ன நடந்தது அப்படின்னா, திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே நேத்து 7 மணி நேரம் தொடர்ந்து இடியுடன் கூடிய கனமழை பெய்திருக்கு. இந்த மழையால அந்த பகுதி முழுவதுமே வெள்ளக்காடா நிரம்பி இருக்கு. தண்ணி போறதுக்கு போக்கிடம் இல்லாம சாலை முழுவதும் குளம் போல காட்சி அளிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம அங்க பெரியபேட்டை அருகே இருக்கக்கூடிய பாலாற்றுடைய கிளையாறுல வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அந்த பாலமும் சேதப்பட்டிருக்கு. இந்த காட்சி சோசியல் மீடியால வெளியாகி பரபரப்பு ஏற்படுத்திருக்கு. அது மட்டும் இல்லாம இதன் மூலியமா பொதுமக்கள் எல்லாரும் அரசாங்கத்துக்கிட்ட பல கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. ஒவ்வொரு ஆண்டுமே மழை பெய்யுது, எல்லா ஆண்டுமே இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுது, அப்போ முன்னெச்சரிக்கை நடவடிக்கை ஏதாவது எடுக்கலாம்ல அப்படின்ற மாதிரியான கோரிக்கை முன் வச்சிருக்காங்க.